Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான bus travel. கோயம்பேடுலேருந்து திருவான்மியூர் தான் போக போகிறோம். Bus நம்பர் 78. இது ஷார்ட்டாக போகிற மாதிரி ஒரு சூப்பரான bus தாங்க. இப்போ வாங்க, இந்த தாழ்த்தள பேருந்து எப்படி இருக்குது, இந்த travel வீடியோ எப்படி இருக்குன்றது எல்லாமே பார்க்கலாம். இங்கேருந்து திருவான்மியூருக்கு M70 78 bus உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சீக்கிரமாக ரீச் பண்ணோன்னா நீங்கள் பாண்டிச்சேரி bus ஏறினீங்கன்னா திருவான்மியூரில் போய் இறங்கலாங்க. இப்போது நம்ம bus ஏறிட்டோம். இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 27 ருபீஸ். இப்போ வாங்க, இந்த travel வீடியோ எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். கோயம்பேடுலேருந்து இப்போது bus ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. தாழ்த்தள சொகுசு பேருந்தில் கம்ஃபர்ட் ஜோன் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சீட்டு கிடைச்சா ஃபஸ்ட்டு bus நிற்கிறது MMDA bus ஸ்டாப்புங்க. MMDA bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது அரும்பாக்கம். MMDAக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க வடபழனி. இங்கேருந்து Guindy 5 kilometres. Left hand side போனீங்கன்னா கோடம்பாக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிலோமீட்டர்ஸ். பிரிட்ஜு கிராஸ் பண்ண உடனே bus இப்போ நிற்கிறது வடபழனி bus ஸ்டாப்புங்க. பாண்டிச்சேரியிலேருந்து வர்றவங்களுக்கு இந்த திருவான்மியூர் கிட்ட இருக்குங்க. பட் ஆனால் டுவர்ட்ஸ் பெங்களூர் சைடு ஆகட்டும், பூந்தமல்லி சைட்லேருந்து வர்றவங்களுக்கு திருவான்மியூர் போகிறதுக்கு கோயம்பேடுலேருந்து ஒரு நல்ல பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 78 தான். அடுத்ததாக bus இப்போ நிற்கிறதாங்க அசோக் பில்லர் bus ஸ்டாப். இந்த பஸ்ஸில் கொடுத்துருக்கிற கம்பிகளுக்கு உண்டான மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நார்மலாக வழுக்கிட்டு போகிற மாதிரியான கம்பி கிடையாது. இந்த எல்லோ கம்பிகள்லாம் ரொம்பவே கிரிப்பான பிளாஸ்டிக் ஆடட் தான் நினைக்கிறேன். ரொம்பவே கிரிப்பாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அசோக் பில்லர்லேருந்து லெஃப்ட்டு கட் பண்ண உடனே இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க இந்த காசி தியேட்டர் பிரிட்ஜு. அதை தாண்டின உடனே வர்றது இந்த ஈக்காட்டுத்தாங்கல் bus ஸ்டாப்.
ஈக்காட்டுத்தாங்கல் bus ஸ்டாப் தாண்டின உடனே உங்களுக்கு ஈக்காட்டுத்தாங்கல் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுங்க. அதுக்கப்புறம் bus லெஃப்ட் கட் ஆகிடும் கிண்டி சிப்காட்டுக்குள்ளே. அடுத்ததாக bus இப்போது நிற்க போகிறது கிண்டி சிப்காட் bus ஸ்டாப்புங்க. இந்த bus உங்களுக்கு கிண்டி ரேஸ் கோர்ஸ் எல்லாமே போகாது. இந்த கிண்டி போகிறதா இருந்தால் நீங்கள் இந்த சிப்காட் bus ஸ்டாப் தாங்க இறங்கணும். இன்னொரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து டுவர்ட்ஸ் கேன்சர் இன்ஸ்டியூட், சிறுவர் பூங்காவுக்கு எல்லாமே இந்த bus போகும். இப்போது நீங்கள் பார்க்குறது இந்த கிண்டி bus ஸ்டாப் தாங்க. இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது தான் இந்த கிண்டி மெட்ரோ ஸ்டேஷன். Bus இப்போ நிற்கிறது செல்லம்மாள் காலேஜ் bus ஸ்டாப்புங்க. இந்த BS6 bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டு வைஸ் அதிகமாக ஃப்ரண்ட்டில் கேட்காது. பட் லாஸ்ட்டில் தான் இன்ஜின் இருக்குன்றதுனால உங்களுக்கு லாஸ்ட்டில் உட்கார்றவங்களுக்கு தான் அந்த ஒரு சின்ன மைனஸ் எல்லாமே இருக்கும். இங்கே உங்களுக்கு இப்போ bus right hand side cut ஆகுறது தான் பார்த்தீங்கன்னா சின்னமலை bus ஸ்டாப்புங்க. சின்னமலைக்கு அடுத்ததாக bus இப்போது ஸ்ட்ரெயிட்டாக வந்து லெஃப்ட் தாங்க கட் ஆகுது. Bus இப்போ நிற்கிறது Anna university bus stop. Anna யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதாங்க காந்தி மண்டபம், சிறுவர் பூங்கா எல்லாமே. இப்போது சிக்னல் தாண்டின உடனே அடுத்ததாக bus நிற்கிறதாங்க கேன்சர் இன்ஸ்டிடியூட் bus ஸ்டாப். இந்த கேன்சர் இன்ஸ்டிடியூட் தாண்டின உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய கைலாஷ் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் டிராஃபிக்காக தான் இருக்கும். அதுக்கு தான் இப்போ புதுசாக ஒரு மேம்பாலம் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மேம்பாலம் உங்களுக்கு right hand side OMR connect ஆகிற மாதிரியான ஒரு சூப்பர் பிரிட்ஜு தாங்க. பக்கத்துலேயே இருக்கிறது உங்களுக்கு MRTS Kasturba Nagar railway station. அதை தாண்டி வர்றது தான் உங்களுக்கு காந்தி நகர் bus ஸ்டாப்புங்க. காந்தி நகருக்கு அடுத்ததாக லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அடையார் ஓல்டு bus டிப்போ. அடுத்ததாக bus இப்போ நிற்கிறது அடையார் ஓல்டு டிப்போ bus ஸ்டாப்புங்க. இங்கே பிரிட்ஜுக்கு கீழே ரைட் ஹேண்ட் சைடு தாங்க bus கட் ஆகுது. இதுதான் உங்களுக்கு டுவர்ட்ஸ் திருவான்மியூர் போகிறதுக்கு உண்டான வழி. இங்கே உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால டேக் டைவர்ஷனில் இப்போ லெஃப்ட் கட் ஆகி தான் போயிட்டுருக்கு. லெஃப்ட் கட் பண்ண உடனே உங்களுக்கு இங்கேயே போர்டு கொடுத்துருப்பாங்க டுவர்ட்ஸ் திருவான்மியூர் போகிறதுக்கு உண்டான வழி.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெசன்ட் நகர்லேருந்து வர்ற ரூட்டு தாங்க. இந்த லெஃப்ட்டு லாஸ்ட்டாக போய் முடியறது பெசன்ட் நகர் சர்ச்சு. அடுத்ததாக bus இப்போ நிற்க போகிறது Adyar bus depot bus stop. Adyar bus டிப்போக்கு அடுத்ததாக இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கட் பண்ணி வந்துட்டுருக்கோம். இதுதான் உங்களுக்கு ஜெயந்தி தியேட்டர் bus ஸ்டாப்பு. அதுக்கு அடுத்த வர்ற சிக்னலில் லெஃப்ட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க திருவான்மியூர் bus ஸ்டாண்டு. கோயம்பேடுலேருந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. இப்போது கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிங்கன்னா எப்படி திருவான்மியூர் வரணுன்றது உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே புரிஞ்சிருக்கும். இப்போது நீங்கள் பார்க்குறதாங்க இந்த திருவான்மியூர் bus stand. Okay viewers, இந்த 78 bus ரூட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வித்தின் 1 hour 15 மினிட்ஸில் நான் இங்கே கோயம்பேடுலேருந்து திருவான்மியூர் வந்து ரீச் பண்ணிட்டேன். வந்த வழின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Guindy, Anna University, Adyar telephone exchange and இந்த திருவான்மியூர் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஒரு சூப்பரான bus ரூட்டாக இருந்தது. இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனல் SUBSCRIBE பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.